அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, உட்பகை. குறள் எண் எட்நூற்று எண்பத்தி மூன்று. உட்பகை அஞ்சித் தற்காக்க உழைவு இடத்து மண்பகையின் மாணத் தெறும். உட்பகை அஞ்சித் தற்காக்க உழைவு இடத்து மண்பகையின் மாணத் தெறும். உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் தளர்ச்சி வந்தபோது குயவன் மட்கலத்தை அறுக்கும் கருவி போல தன்னை அழிக்கும். உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் தளர்ச்சி வந்தபோது குயவன் மட்கலத்தை அறுக்கும் கருவி போல தன்னை அழிக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.